திருக்கருகாவூர் கர்ப்பரட்சாம்பிகை அம்பாள் திருக்கோவில் வைகாசி விசாக பெருவிழாவில் சுவாமி அம்பாள் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா திருக்கருகாவூரில் எழுந்தருளி குழந்தை பேருக்கான பிரார்த்தனை ஸ்தலமாகவும் கருவுற்ற பெண்கள் கருவை காத்து கருக்காத்த நாயகியாகவும் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ கர்ப்பகராட்சாம்பிகை அம்பாள் சமேத முல்லைவனநாதர் திருக்கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி விசாக பெருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு வைகாசி விசாக பெருவிழா கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை கொடியேற்றத்துடன் தொடங்கியது. வைகாசி விசாக பெருவிழாவின் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை வெள்ளிப்பல்லக்கில் சுவாமி அம்பாள் புறப்பாடும் தினசரி சுவாமி அம்பாள் விசேஷ அலங்காரத்தில் வீதி உலா நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவின் நான்காம் தேதி ஓலை சப்ரதத்தில் சுவாமி அம்பாள் வீதி உலா காட்சியும் நடைபெற்றது. விழாவின் ஏழாவது நாள் முக்கிய நிகழ்வாக சுவாமி அம்பாள் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. திருக்கல்யாண வைபவத்தை முன்னிட்டு பொதுமக்கள் சீர்வரிசை தட்டு எடுத்து கோவில் வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து சுவாமி அம்பாளுக்கு பட்டு வஸ்திரங்கள் அணிவிக்கப்பட்டு சகல சம்பிரதாயங்கள் அகவிமதின்படி சுவாமி அம்பாள் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதில் ஏராளமான உள்ளூர் மற்றும் வெளியூர் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு திருக்கல்யாண வைபவத்தை கண்டு களித்தனர். எட்டாம் தேதி காலை திருத்தேரோட்டமும், ஒன்பதாம் தேதி காலை தீர்த்தவாரி மற்றும் பஞ்சமூர்த்திகள் வீதி உலாவும், பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் தேதி விடையாற்றி உற்சவமும் நடைபெற உள்ளது. விழா ஏற்பாடுகளை திருக்கோவில் செயற் அலுவலர் ரா விக்னேஷ் மேற்பார்வையில் திருக்கோவில் பணியாளர்கள், விழா குழுவினர், கிராமவாசிகள் செய்து வருகின்றனர்.
ஓம் கணபத்யாசனாய நமः.
கணபதி மூர்த்தயே நமः.
லம்போதரம் ஷியாமலிவம் கிரீடம் புடாலவக்ரஜமோத்பலாभ्याம்.
தொடங்கப்பட்டு சேர்ந்த மன்னர்களே எல்லோரும் நல்லா மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கணும்.
சுமங்கலி தீர்க்கமாயுஷ்யமாரோக்கியம்.
ஓம் ஒரே நேரமே.